கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சிறைச்சாலையிலே பானபாத்திரக்காரன் சுயம்பாய்வுக்கு அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லிவிட்டு அனுப்பிவிட்டான். வருஷங்களும் ரெண்டு வருஷம் உருண்டோடி விட்டது. அப்புறம் பார்வோனுக்கு தேவன் ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனம்.
இரண்டு வருஷம் சென்ற பின்பு பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான். அது என்னவென்றால், அவன் நதி அண்டையிலே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அழகும் புஷ்டியுமான ஏழு பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது. அவைகளின் பின் அவலட்சணமும் கேவலமுமான வேறே ஏழு பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து நதி ஓரத்தில் மற்ற பசுக்கள் அண்டையிலே நின்றது. அவலட்சணமும் கேவலமுமான பசுக்கள் அழகும் புஷ்டியுமான ஏழு பசுக்களையும் பட்சித்து போட்டது. இப்படி பார்வோன் கண்டு விழித்துக் கொண்டான்.
பார்வோனுடைய இருதயம் கலங்கி கொண்டிருந்ததுனால பானை பாத்திரக்காரன் கேட்குறான், ஐயா என்னய்யா அப்படின்னா, இல்லைப்பா நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன், எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன அர்த்தமும் தெரியல அப்படின்னோடனே, ஐயோயோ இப்போ தான் நான் செய்த குற்றம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அங்கே சிறைச்சாலையில் ஒருத்தன் இருக்கிறான், எபிரேய புருஷன். அவன் வந்து எனக்கு எனக்கும் சுயம்பாய்க்கும் சொன்ன அர்த்தத்தில் ரெண்டும் கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னோடனே உடனே காவற்கடங்கில் இருந்த அவனை அழைத்து கொண்டு வரும்படி அவனுக்கு விலை உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்தி குளிப்பாட்டி அவனை கொண்டு வந்து ராஜ சமுத்திரம் நிப்பாட்டுறாங்க. அப்பந்தான் பார்வோனுக்கு தேவன் மங்களகரமான வார்த்தைகளை சொல்வாராகன்னு சொல்லி அவன் சொன்ன ஏழு பசுக்கள், கொழுமையான பசுக்கள், ஏழு வருஷத்தினுடைய விளைச்சலினுடைய பெருக்கம், செழிப்பு. அந்த ஏழு அவலட்சணமான பசுக்கள் ஏழு வருஷத்தினுடைய பஞ்சம். ஆக ராஜா தமக்கு பிரியமானவனை உம்முடைய ராஜ்யத்திலே அதிகாரியை ஏற்படுத்தி இந்த காரியங்களை ஒழுங்குபடுத்துவாராகன்னு சொல்லும் பொழுது அவன் சொன்ன ஒரு காரியம் பாருங்க. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற மனுஷனை போல வேறொருவன் உண்டோ? அப்ப தேவ ஆவியை பெற்ற இந்த யோசேப்பை போல எகிப்து தேசத்துல ஒருவனும் இல்லை. அவன் சொன்னான், இந்த ஏழு வருஷம் செழிப்பாகும், ஏழு வருஷம் பஞ்சமாகும் அப்படின்னு உடனே அப்ப யோசேப்பை பார்த்து பார்வோன் சொல்றான், நீ தான் இதுக்கு சரியான ஆளு, நீ எப்படி தேசத்தை நடத்த சித்தமாக இருக்கிறியோ அப்படி நடத்து. காரணம், அவன் தேசத்துல இருந்து அவனுடைய சட்டத்திட்டங்கள் உட்பட்டு இருந்து தேவ சித்தத்தை அங்கே நிறைவேற்றுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு மீறி நடக்கக்கூடாது. சட்டத்திட்டங்கள் தேவனால் ஏற்படுத்தப்படும். அந்த சட்டத்திட்டங்கள் உட்பட்டு நடந்து தேவத்தை தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் தேவனுடைய சித்தம்.
அப்படிதான் யோசேப்பு என்ன செய்தான்? நிறைவேற்றினான். அவனை எகிப்து தேசம் முழுவதுக்கு அதிகாரியாக்குனான். மோதிரத்தை அணிவித்தான். தேசத்தை சுற்றி பாருன்னா பார்த்தான். செழிப்புள்ள காலங்கள் வர ஆரம்பித்தது. அவன் சேமிக்க ஆரம்பித்தான். பெரிய பெரிய குடோன்களெல்லாம் கட்டி சேமிக்க ஆரம்பித்தான். அது ஏழு வருஷம் முடிந்த உடனே ஏழு வருஷம் பஞ்சம் ஆரம்பமாக ஆரம்பித்தது. பஞ்சம் கொடுமையாக இருந்தது. பிரியமான தேவச்சனமே, அடிமைத்தனத்தில் நம்மளை கொண்டு வந்து விட்டுட்டாங்களேன்னு நினைக்கல. அங்கேயும் கர்த்தரை பின்பற்றினான். கர்த்தருக்கு உண்மையாக இருந்தான். கர்த்தர் அவனோடு இருந்தார். அதான் விஷயம். நீங்க எங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்க அவரோடு இருக்கணும். அப்படி இருந்தா இந்த காரியம் உங்களுக்கு ஜெயமாய் மாறும். ஏன்னா யோசேப்பை தேசத்தின் மேல் அதிகாரியாய் ஏற்படுத்தினான். அடிமைத்தனத்திலே அடிமையாக வந்தவன் தேசத்திலே இப்பொழுது உயர் அதிகாரியாய் உயர்த்தப்படுகிறான். காரணம், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் செய்வதெல்லாம் வாய்த்தது. வேதம் சொல்கிறது, அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருவான். அவன் இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வது வாய்க்கும்? துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமல், பாவியுடைய வழியில் இல்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறீங்களா? யோசேப்பு இருந்திருக்கிறான். சோத்திரம். பிரமாணம் வரல, அவருடைய வார்த்தை தான் பிரமாணம். அதில் நிலைத்திருக்கிறான். பிரியமான தேவஜனமே, பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? பிரியமான அருமையான எங்கள் அன்பு தகப்பனே, என் அன்பு பிதாவே, அருமையான தானியேலுடைய காரியத்தில் எப்படி நீர் ஜெயம் கொடுத்தீரோ அதே போல யோசேப்புடைய காரியமும் ஜெயமாய் மாறினது. தேசத்திலே அதிகாரியாய் மாற்றப்பட்டான். பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்து தேசம் முழுவதையும் கண்ட்ரோல் பண்ணது போல ஆண்டவரே, இன்றைக்கு எல்லா ஜனங்களும் ஆண்டவரை உம்மால் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. பொறுப்படுங்க, ஆசீர்வதிக்க, பெரிய காரியம் செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.